முன்னாள் பிரதமர் shekhasinaவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வங்கதேச இடைக்கால அரசு தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கிறது. அதேபோல் shekhasinaவின் பாஸ்போர்ட்டை வங்கதேசம் முடக்கியுள்ள நிலையில் அதற்கு பதிலடியாக மத்திய அரசு அவரது விசா காலத்தை நீட்டித்திருக்கிறது. இதன் மூலம் shekhasinaவை நாடு கடத்த வேண்டும் என்ற வங்கதேசத்தின் கோரிக்கையை முற்றிலுமாக india புறந்தள்ளியுள்ளது. அண்டை நாடான வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கடந்த ஆண்டு ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதம் வரை பல்வேறு மாணவர் அமைப்பினர் போராட்டத்தை தொடங்கினர். இது வன்முறையாக வெடித்தது. இந்த வன்முறையை தொடர்ந்து வங்கதேச பிரதமர் shekhasina தனது பதவியை ராஜினாமா செய்து நம் நாட்டில் தஞ்சமடைந்தார். shekhasina நம் நாட்டுடன் மிகவும் நட்பாக செயல்பட்டு வருகிறார். இதனால்தான் அவருக்கு நம் நாடு அடைக்கலம் கொடுத்தது. தற்போது shekhasina ரகசிய இடத்தில் பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தேவையான பாதுகாப்பை நம் நாடு வழங்கி வருகிறது. shekhasina ராஜினாமாவை தொடர்ந்து வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்துள்ளது. இந்த அரசின் தலைவராக muhammadyunus இருக்கிறார். இவர் நம் நாட்டுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். அங்குள்ள சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்படுவதோடு கோவில் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானுடன் அவர் இணக்கமாக செயல்பட்டு வருகிறார். அவரது தலைமையில் ஆலோசகர்களாக உள்ளவர்கள் நம் நாட்டுக்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகின்றனர். வங்கதேச தலைநகர் டாக்காவை தளமாக கொண்ட சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதோடு அவருக்கு கைது வாரண்டும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை காரணம் காட்டி shekhasinaவை india நாடு கடத்த வேண்டும், அவரை வங்கதேசத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அந்நாட்டின் இடைக்கால அரசு சார்பில் மத்திய அரசுக்கு கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் மத்திய அரசு அதற்கு செவிசாய்க்கவில்லை. இதற்கிடையேதான் shekhasinaவின் விசா காலத்தை மத்திய அரசு நீட்டிப்பு செய்திருக்கிறது. இதன் மூலம் shekhasina இன்னும் கூடுதல் நாட்கள் நம் நாட்டில் தங்க முடியும். அதோடு இந்த விசா நீட்டிப்பு மூலம் shekhasinaவை ஒப்படைக்க முடியாது என்று india மறைமுகமாக வங்கதேசத்திற்கு பதில் கொடுத்திருக்கிறது. இந்நிலையில்தான் தற்போது புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த மாதத்தில் muhammadyunus வங்கதேசத்தில் இருந்து விரட்டப்படலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக மியான்மரின் கிளர்ச்சி குழுவான அரக்கன் ஆர்மி வங்கதேசத்தை ஆக்கிரமித்து வருகிறது. இதன் பிறகு india தான் உள்ளது என்று கூறப்படுகிறது. ஆனால் muhammadyunus ஆட்சிக்கு எதிராக இது நடப்பதால் பெரும்பாலும் இந்தியாவின் மாஸ்டர் பிளானாக இது இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வங்கதேசத்தின் அரசியல் அமைப்பை நீக்கிவிட்டு அதற்கு பதில் புதிய சட்டத்தை அமைப்பதாகும். இதனை மேற்கொள்ள வேண்டும் என்று முகமது யூனுசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதோடு டிசம்பர் 31ஆம் தேதி வரை காலக்கெடு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த காலக்கெடுவுக்குள் muhammadyunus நிறைவேற்றவில்லை. இதனையடுத்து மீண்டும் 15 நாட்கள், அதாவது ஜனவரி 15ஆம் தேதிக்குள் தற்போதைய அரசியலமைப்பை நீக்கி புதிய விதிகளுடன் ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்று காலக்கெடு விதித்துள்ளனர். ஆனால் muhammadyunus அதனை விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் மீண்டும் வங்கதேசத்தில் போராட்டம் வெடிக்கலாம். அதைத் தொடர்ந்து shekhasina போல் muhammadyunus நாட்டிலிருந்து விரட்டப்படலாம் என்ற பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.